வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு தீபத்தோட நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுடனான நட்பை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மருத்துவ பணிகளை செய்கின்றார்கள். ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை அணித்து தருகிறார்கள். அதற்கு அடுத்தது வந்து அறிவு பணிக்கு, கல்வி பணிக்கு இந்த அரிய பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் சாவையும் நோவையும் தவிர்த்தவனே சன்மார்க்கி. நாம் நஷ்டம் அடையோம் என்று எண்ணிய அந்த எண்ணமே கற்பமாம். சன்மார்க்கம் என்றால் சாதாரணம் முதல் அசாதாரணம் வரை அடங்கியது என கொள்க.
தீபத்தினுடைய நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கும் உங்களுக்குமான நட்பு எப்படி ஏற்பட்டதானது நட்பு?
சன்மார்க்கிகள் அனைவரும் சகோதரர்கள். முதலில் ஒன்று, அதாவது வள்ளல் பெருமான் சொல்வார், என் மாலை மாத்திரமோ யார் மாலை எனினும் இறைவரையே இலக்கியமாய் இசைப்பதெனில் அவைதான் நன்மாலை ஆகும் அந்த சொன்மாலை தனக்கே நான் அடிமை தந்தனம் பல்வந்தனம் செய்கின்றேன். புன்மாலை பல பலவாய் புகழ்கின்றார் அம்மா பொய்ப்புகுந்தார் போற்றவியில் புகுந்தோறும் தனித்தே வன்மாலை நோய் செய்யுமே கெட்டிடவும் படுமோ மன்றாடி பதம்பாடி நின்றாடும் அவர்க்கே அப்படின்னு சொல்லுவார். அப்படி அந்த வகையில் வள்ளல் பெருமானாருடைய அருட்பணியை செய்யக்கூடிய அனைத்து ஆன்மநேயர்களும் ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு வகையாக செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அதில் தீபம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்முடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியவர் அவர்தான். நம்ம அந்த அருளொளி கோட்டத்தை கூட வந்து கூட இருந்து எல்லாத்தையும் செய்து அருளொளி கோட்டத்தினால் இந்த அருளை உலகுக்கு பரப்பக்கூடிய பணியில் செய்து கொண்டிருக்கிறார். அவருடன் நாம் இணைந்து இந்த அரிய கருத்துக்களை உலகுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அவர் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய சித்தர். அவருடன் நமக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. அனைத்து கருத்துக்களையும் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடல் இந்த நான்கையும் அவர் நம்முடன் செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்த அறக்கட்டளையை துவங்கினாங்க. அறக்கட்டளையை துவங்கி சாப்பாடு போடுறது மட்டும் ஜீவகாருண்யம் அல்ல, அவர்களுக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை மருத்துவ பணிகளை செய்கின்றார்கள். ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை அணித்து தருகிறார்கள். அதற்கு அடுத்தது வந்து அறிவு பணிக்கு, கல்வி பணிக்கு இந்த அரிய பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மூலிகை தோட்டமும் அமைத்து முதியோர்கள் இல்லமும் அமைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி வள்ளலாருடைய கருத்துக்களை முழுமையாக அவர் செய்வதனால் அவருடன் கூட இருந்து இந்த அருட்பணியையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, சாதாரண மனிதனுக்கும் ஒரு சன்மார்க்கிக்கும் என்ன வித்தியாசம்?
சாதாரண மனிதர்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களால் முடிந்த அளவு செய்துவிட்டு செய்வார்கள். ஆனால் சன்மார்க்கிகள் வந்து அதை வளர்த்து விருட்சமாக்கி, அந்த விதையை விருட்சமாக்கி எல்லோருக்கும் நிழல் தங்க இடம் கொடுப்பதைப் போல் அந்த ஒரு அரிய பணிகளை செய்வார்கள். ஏன்னு கேட்டாக்கா, சொல்லி கொண்டிருப்பதை விட செய்து கொண்டிருப்பது பெரியதுன்னுவாங்க. சொல்லுதல் யாருக்கும் எளியவாம், சொல்லிய வண்ணம் செய்தல் அரியவாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த அருட்பணிகளை சன்மார்க்கிகளால் மட்டும்தான் செய்ய முடியும். இதில் வந்து முழு ஈடுபாடுடன் செய்வதற்கு சன்மார்க்கிகளால் தான் முடியும். அதனால்தான் சாவையும் நோவையும் தவிர்த்தவனே சன்மார்க்கி அப்படின்னு சொல்லுவார். நாம் நஷ்டம் அடையோம் என்று எண்ணிய அந்த எண்ணமே கற்பமாம். நமக்கு நஷ்டம் வராது என்று யார் நினைத்து அந்த அருட்பணிகளை துவங்கி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை சத்தியமாக ஊழ்வினை ஒன்றும் செய்யாது. அந்த வகையில் பாலகிருஷ்ணனோட நமக்கு அந்த கொள்கை பிடிப்பு இருக்கிறதுனால நாம் ஒன்றிணைந்து சன்மார்க்கம். ஏன்னு கேட்டால் நாங்கள் அத்தனை பேருமே வள்ளலாருடைய குழந்தைங்க. நாங்கள் அத்தனை பேருமே வள்ளலாருடைய குழந்தைங்க. வள்ளலார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய குழந்தை. அப்போது அருட்பெருஞ்சோதியினுடைய பேரப்பிள்ளைகள் தான் நாங்கள் எல்லாருமே. ஆமாம், பாலகிருஷ்ணன், சாமி சங்கரன் சாமி உட்பட ஏன் நீங்களும் இதை பதிவு செய்து உலகுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்களே, நாம் அனைவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய பேரப்பிள்ளைகளே. அதனால் நாம் அருட்பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, சன்மார்க்கத்தை பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
சன்மார்க்கம் சாவையும் நோவையும் போக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்கிறது என்றால் அது சன்மார்க்கம்தான். ஒரே வார்த்தையில் சொல்லுவார், சன்மார்க்கம் என்றால் நல்ல மார்க்கம். ஒரே வார்த்தை. ஒரு ப ஒரு இது லைனில் சொல்லு அப்படின்னு சொன்னாக்கா, சன்மார்க்கம் என்றால் சாதாரணம் முதல் அசாதாரணம் வரை அடங்கியது என கொள்க. இது ஒரு வரியில் சொல்றது. ஒரு பேராகிராஃபில் சொல்லணும் சன்மார்க்கத்துக்கு அப்படின்னு சொன்னால் சமயாதீதம் மதாதீதம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பதினாறு அதீதத்தை சொல்லுவார். அதுங்கெல்லாம் கடந்தது தான் சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லுவார். அதனால் சன்மார்க்கன்றது தலை சிறந்த மார்க்கம் இந்த உலகத்துக்கு. அப்படியே ஏற்பட்ட மார்க்கத்தை இறைவன் வந்து வள்ளலார் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்.
சோதிட சாம்ராட்னு சொல்லிட்டு. ஓகேவா ஐயா? நிறைவா ஒரு கேள்வி. அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் உண்டான வித்தியாசம் என்ன?
அண்டம் என்பது விரிந்தது, யூனிவர்ஸ், டோட்டல் யூனிவர்ஸ், அண்டம். பிண்டம் என்பது, பிண்டம்னாவே உடம்பை குறிச்சத்தான், உடம்பு குறிச்சத்தான். அண்டத்தில் உள்ளது அனைத்தும் இந்த பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லுவார் சாமி. நீ அண்டத்தில் போய் நட்சத்திரத்தை தொட வேண்டாம், உன்னுடைய கண்ணொளியால நட்சத்திரங்களோடு தொடர்பு கொள்ள முடியும். உன்னுடைய அந்த கரணங்களாக விளங்கக்கூடிய, அந்த கரணங்கள்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று சொல்லக்கூடியது. இந்த நாளையாலும் எப்படி தொடர்பு கொள்ளலாம்னாக்கா சந்திரனோடு தொடர்பு கொள்ளலாம். அதனால தான் உடற்பிணி, உளப்பிணி, உயிர்ப்பிணி, மரண பெரும்பிணி அப்படின்னு நாலு பிணியை பிரிப்பார். அதில் அந்த உளப்பிணிகளை மன மனநோயால் நாற்பத்தெட்டு விதமான மனநோய்கள் வரும். அந்த நாற்பத்தெட்டு விதமான நோய்களுக்கும் மருந்து இது, நல்ல மருந்து இது, ஞான மருந்து இது என்று வகுப்பார்கள் சித்தர்களும் ஞானிகளும். அதில் வள்ளலார் தலை சிறந்தவர். அந்த சொல்லுவார், ஞான மருந்தி மருந்து சுகம் நல்கும் சிற்சபநாத மருந்து அப்படின்னு ஞான மருந்துக்கு சொல்லுவார். நல்ல மருந்துக்கும் அதுபோல நல்ல மருந்தி மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல அந்த கரணங்களோடு தொடர்பு கொள்ள, அந்த கரணங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா சந்திரனோடு தொடர்பு கொள்ளலாம். எப்பொழுதும் பௌர்ணமி தினத்தில்தான் கடல் அலைகள் அதிகம் பொங்கும். அஷ்டமி திதியில தான் கடல்ல இருக்கக்கூடிய நீருக்கும் மனித உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இது அதனால தான் அஷ்டமியால் ஆகாதது ஒன்றும் இல்லைன்னாங்க. பௌர்ணமிக்கு எட்டாவது நாள் அஷ்டமி, அமாவாசைக்கு எட்டாவது நாள் அஷ்டமி. இது போன்ற அந்த கரணங்களோட தொடர்பு கொண்டக்கூடியது அந்த சந்திரனுடைய தொடர்பு. நம்முடைய உயிரோடு தொடர்பு கொள்ளக்கூடியது அண்டத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய தொடர்பு. நம்முடைய ஆன்மா புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா அக்னியில் இருக்க, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அக்னியோடு தொடர்பு கொள்ளக்கூடியது. அதனால் அண்டம் என்று சொல்லக்கூடியது பிரபஞ்சமாகும், பிண்டம் என்று சொல்லக்கூடியது நம்முடைய தேகமாகும். அண்டத்தையும் பிண்டத்தையும் எதால் தொடர்பு கொள்ள முடியும் என்பதை வள்ளல் பெருமான் அற்புதமாக அதை விளக்கினார். அதனால தான் உங்களுக்கு முன்னையே காமிச்சோம், திரும்பவும் இப்போ காமிக்கிறோம். அந்த அற்புதம் என்ன என்று சொன்னால், அண்டத்தில் ஆ ஆகாயத்தில் இறைவனுடைய பிரகாசங்கள் எங்கே இருக்கிறது, அதே போல மனுஷனுடைய தேகத்தில் அந்த பிரகாசங்கள் எங்கே இருக்கிறது, என்பதை இதில் அட்டவணையிட்டு காட்டிவிட்டோம். அதனால் நாம் அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கக்கூடிய ரகசியத்தை இப்போ உணர்ந்து கொண்டோம். அதனால் இந்த பிண்டத்திலேயே அந்த பேரின்பத்தை பெறுவதற்கான வழிகளைத்தான் சன்மார்க்கம் பயிற்சிகளாக முயற்சி, உயர்ச்சி, இதுங்களுக்கு பயிற்சி அவசியம். பயிற்சி இருந்தால் முயற்சியுடவன் உயர்ச்சியை அடைவான் என்பதை அறிவோமாக. ஆகினால் அண்டம் சிறிது என்றும் பிண்டம் பெரிது என்றும் வள்ளல் பெருமான் சொல்லுவார். ஆகினால் நாம் இவைகளையெல்லாம் இனிவருங்காலத்தில் விரிவாக அறிந்து பேரின்பம் பெறுவோமாக. வாழ்த்துக்கள்.